ஆர்சிபி விற்பனைக்கு பதினேழாயிரத்து நூற்று இருபத்தி எட்டு கோடிக்கு விற்க முடிவு செய்த உரிமையாளர். வெற்றி விழா பின்னணி இதுதானா? ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியை விற்பதற்கு அந்த அணியின் உரிமையாளரும் நிறுவனருமான டியாஜியோ பிஎல்சி முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. சுமார் பதினேழாயிரத்து நூற்றி இருபத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு அமெரிக்க மதிப்பில் இரண்டு பில்லியன் டாலருக்கு விற்க முடிவு செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பெங்களூரில் நடந்த அவசரகதி வெற்றி விழா கொண்டாட்டத்திற்கு இந்த விற்பனை முடிவும் ஒரு காரணமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியின் உரிமையாளர் விஜய் மல்லையாவா இல்லையா எனவும் சிலர் குழம்பி போய் இருக்கலாம். அது குறித்து விரிவாக பார்க்கலாம். ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியை விஜய் மல்லையா துவங்கி இருந்தாலும் அந்த அணியின் முழு உரிமை தற்போது டியாஜியோ நிறுவனத்திடம் உள்ளது. விஜய் மல்லையாவின் முன்னாள் நிறுவனமான யுனைடெட் ஸ்பிரிட்ஸ் என்ற நிறுவனத்தின் கீழ் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி இயங்கி வருகிறது. யுனைடெட் ஸ்பிரிட்ஸ் நிறுவனத்தின் பெரும்பாலான ஷேர்களை இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு டியாஜியோ வாங்கியது. டியாஜியோ ஒரு பிரிட்டிஷ் நிறுவனம் ஆகும். இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ipl தொடரில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி கோப்பை வென்றதை அடுத்து அந்த அணியின் மதிப்பு உயர்ந்திருக்கிறது. இதை பயன்படுத்தி லாபம் ஈட்டுவதற்கு டியாஜியோ நிறுவனம் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. தற்போது இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி மதிப்பிடப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இது மிகவும் அதிகப்படியான மதிப்பீடாகும். எனினும் இந்த மதிப்புக்கு அந்த அணியை விற்பதற்கு டியாஜியோ நிறுவனம் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இரண்டு பில்லியன் டாலர்கள் என்பது இந்திய மதிப்பில் சுமார் பதினேழாயிரத்து நூற்றி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் ஆகும். எனினும் இது பேச்சுவார்த்தை அளவிலேயே இருப்பதாகவும் விளையாட்டு தொடர்பான வியாபார சந்தையில் உள்ள பெரும் பணக்காரர்கள் மத்தியில் இது தொடர்பான தகவல்கள் பரவி வருவதாகவும் கூறப்படுகிறது. இதுவரை இறுதி முடிவு எதுவும் எடுக்கப்படவில்லை என்றும் டியாஜியோ நிறுவனம் இந்த விற்பனை தொடர்பான தகவலுக்கு கிடைக்கும் எதிர்வினையை வைத்து அந்த முடிவை எடுக்கும் என கூறப்படுகிறது. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியை விற்காமல் போவதற்கும் வாய்ப்புள்ளது. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியின் வெற்றி விழாவில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அசம்பாவிதம் நேர்ந்தது. பதினோரு பேர் உயிரிழந்திருந்தனர். அப்படி ஒரு வெற்றி விழாவை கோப்பை வென்ற மறுநாளே கொண்டாட வேண்டும் என என்ன அவசரம் என்பது குறித்து நாம் ஆய்வு செய்து வெளியிட்ட கட்டுரையில் இதுபோன்ற வெற்றி கொண்டாட்டங்களின் மூலம் அணியின் மதிப்பை உயர்த்துவதற்கான திட்டம் இருக்கலாம் என்று கூறியிருந்தோம். அதை போலவே தற்போது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியின் மதிப்பீட்டை உயர்த்தி விற்பதற்கான முயற்சிகள் தொடங்கியிருக்கின்றன. இது எளிதில் நடக்கக்கூடிய வியாபாரமாக இருக்காது. எனினும் ipl தொடரின் மதிப்பு உலகளவில் உயர்ந்திருக்கிறது. உலகின் மற்ற அதிக வியாபார சந்தையை வைத்திருக்கும் விளையாட்டு தொடர்களை ipl நெருங்கிவிட்டது. வரும் காலத்தில் உலகிலேயே அதிக மதிப்புமிக்க தொடராக ipl மாறும். இதை கருத்தில் கொண்டு உலகின் பெரும் பணக்காரர்கள் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியை வாங்க முன்வரக்கூடும். இந்த ஆர்சிபி அணி விற்கப்படுமா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம்.